இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ் மாதங்களை பற்றின ஒரு சுவாரஸ்யமான நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் தான். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சித்திரை. சித் அப்படின்னா உயிர், திரை அப்படின்னா மயக்கம், அதாவது மாலை. உயிரின் மயக்கம் அப்படிங்கிறது தான் சித்திரை மாதத்தோட பொருள். ரெண்டாவது வைகாசி. காசி அப்படின்னா பிரபஞ்சம், வை அப்படின்னா மனதை வை, பிரபஞ்சத்தில் மனதை வை அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். மூன்றாவது ஆனி. ஆ அப்படின்னா ஆன்மா, நீனா மனதை வை, ஆன்மாவின் மனதை வை அப்படின்னு அர்த்தம். நாலாவது ஆடி. ஆனா ஆற்றல், டி அப்படிங்கிறதுக்கு இயக்கம்னு பொருள். பிரபஞ்சம் ஆற்றல் களம் அப்படிங்கிறது தான் ஆடி மாசத்தோட பொருள். ஆவணி அஞ்சாவது. ஆவ அப்படின்னா இயக்கம், இயக்கம் ஆனவன் நீ அப்படிங்கிறது தான் இதோட உட்பொருள். ஆறாவது புரட்டாசி. புரட்டு அப்படின்னா திரும்பிப்பார் அப்படின்னு அர்த்தம். நீ உன் வாழ்க்கையை திரும்பிப்பார், அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம வந்த வழியை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பொருள். ஏழாவது மாதம் வந்து ஐப்பசி. ஐ அப்படின்னா ஐந்து புலன்கள், பசி அப்படிங்கன்னா தேவை, மெய், வாய், கண், மூக்கு, செவி இதை பற்றி குறிப்பிடுறது தான் ஐப்பசி. எட்டாவது கார்த்திகை. மனதின் ஆறு நிலைகளை குறிக்கிறது தான் இது. அதாவது மதவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டல், கரு அமைப்பு, தெய்வீகம், இதை பற்றி சொல்கிறது தான் கார்த்திகை. அடுத்தது ஒன்பதாவது மார்கழி. பழையன மாறுதலும் தேவையற்றன கழிதலும், இதுதான் இதோட உள்ளர்த்தம். பத்தாவது தை. தைனா இணைப்பு, இறைவனோடு இணைதல் அப்படின்னு பொருள். பதினோராவது மாசி. மானா இறைவன், ஆசினா ஆசி பெறுதல், இறைவனின் ஆசி பெறுதல் அப்படின்னு பொருள். பன்னெண்டாவது பங்குனி. பங்கு அப்படின்னா பாகம், நீ அப்படின்னா மனிதனை குறிக்கிறது. இறைவனின் ஒரு பாகம் தான் மனிதன். ஸோ எவ்வளோ அழகாக தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ம மறைந்திருக்கும் ஒரு காரணத்தை பாருங்களேன், அந்த விளக்கம் பாருங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ இது நீங்களும் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.